தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين. لك الحمد ولك الشكر كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك يا الله. اللهم صل على رسولك سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ما سلف من ذنوبنا وأصمنا فيما بقي من أعمارنا. توفنا وأهلنا وأساتذتنا مسلمين وألحقنا وإياهم بالصالحين يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام. لا إله إلا أنت برحمتك نستغيث. أصلح لنا شؤوننا كلها فلا تكلنا إلى أنفسنا طرفة عين يا رب العالمين. கிருபையுள்ள ரஹ்மானே, கருணையுள்ள ரஹ்மானே, அன்பாளனே, அருளாளனே, எஜமானனே யா அல்லாஹ், நாங்கள் பாவிகள் யா அல்லாஹ். எங்கள் ஹபீபின் மீதுள்ள மஹப்பத்தை தவிர எங்களிடத்தில் எதுவும் இல்லை யா அல்லாஹ். எங்களுடைய மஹப்பத்தை எங்களிடமிருந்து நீ அங்கீகரித்தபடி யா அல்லாஹ். கண்மணி நாயகத்தின் சுன்னத்தான வாழ்வை எங்களுடைய வாழ்விலும் வாக்கிலும் மூச்சிலும் பேச்சிலும் தந்தருள் புரியா அல்லாஹ். கண்மணி நாயகத்தை கனவிலும் நனவிலும் கண்டு தரிசிக்கிற பாக்கியத்தை நசீபாக்கித்தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் உன்னுடைய திருப்பொருத்தத்தை மட்டும் நினைவில் வைத்து இந்த நிகழ்வை நடத்துகிறோம் யா அல்லாஹ். யார் யார் இந்த திருப்பொருத்தம் மிகுந்த இந்த நல்ல நிகழ்வுகளை கேலி செய்கிறார்களோ அவர்களுக்கு நீ ஹிதாயத்தை கொடுப்பாயா யா அல்லாஹ். இந்த புனிதமான அவைக்கு பொருளால், உள்ளத்தால், உடலால் உழைத்தவர்களுக்கெல்லாம் நீ நல்ல பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இதில் தபர்ருக்கு கொடுத்த ஒரு நபர் பல்வேறு ஆசைகளை வைத்து கொடுத்துள்ளார். அவருக்கு நீ சொர்க்கத்தின் உணவுகளை கொண்டு சிறப்பிப்பாயாக யா அல்லாஹ். உலகத்திலும் மறுமையிலும் உள்ள எல்லா ஆபத்துகளை விட்டும் பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். பொருளால் எத்தனையோ பேர்களுடைய உதவி கண்மணி நாயகத்தினுடைய மீலாது மௌலிது என்று உன் ஹபீபின் மீதுள்ள பேராசையின் காரணத்தினால் அவர்கள் உதவி செய்தார்கள் யா அல்லாஹ். அவைகளையெல்லாம் நீ மக்பூலாக்கி அவர்களுடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றிக் கொடு யா அல்லாஹ். துன்யாவிலும் ஆகிரத்திலும் உள்ள எல்லா ஆபத்துகளை விட்டும் பாதுகாத்து அருள் புரியா அல்லாஹ். காலமெல்லாம் எங்கள் கண்மணி நாயகத்தின் மதுகை பேசுவதற்கும் புகழ்வதற்கும் பாடுவதற்கும் எங்களுக்கும் எங்கள் சந்தானத்திற்கும் கியாமத்து நாள் வரையிலும் நீ எங்களுக்கு நசீபாக்கித்தாயா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எங்கள் கண்மணி நாயகம் அரசாட்சி செய்கிற மதீனா முனவ்வரா சென்று அவர்களை பலமுறை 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 ஜியாரத் செய்கிற பாக்கியத்தையும் அவர்களோடு சொர்க்கத்தில் அருகிருக்கிற பாக்கியத்தை தாயா அல்லாஹ். உலகத்தினுண்டான கொடுமையான கடுமையான நோய் நொடிகள், வஞ்சனைகள், சூனியங்கள், பலாய் முசீபத்துகள், ஆபத்துகள், எதிரிகளுடைய சதித்திட்டங்கள் அனைத்தையும் முறியடித்து பாதுகாத்து அருள் புரியா அல்லாஹ். மக்கள் இல்லாதவர்களுக்கு மக்களை கொடுத்து சங்கைப்படுத்தியா அல்லாஹ். நீ தந்திருக்கும் மக்களை கொண்டு துன்யாவிலும் ஆகிரத்திலும் கண் குளிர்ச்சியை தாயா அல்லாஹ். எங்கள் மக்களை சாலிஹான, ஆலிமான, ஹாஃபிலான, முத்தகியான, ஆரிஃபான சுன்னத்துல் ஜமாத்தினுடைய ஹாதிம்களாக ஆக்கித்தாயா அல்லாஹ். எங்களை மாதிஹுர் ரசூல்களாக, முத்தாஹுர் ரசூலாக, முத்தாஹு தாஹாவாக ஆக்கித்தாயா அல்லாஹ். எங்கள் இதயங்களில் எங்கள் சதக்கத்துல்லா அப்பா எங்களுக்கு சொல்லி காட்டியதைப் போல எங்கள் இரத்தங்களில், இரத்த நாளங்களில், எறும்புகளில், எலும்பு மஜ்ஜைகளில் எல்லாம் ஹபீபனுடைய மஹப்பத் நிரம்பி இருக்கிறது. வமாலி ஷைத்தானி மதுஹலுன், ஷைத்தானுக்கு இங்கே இடமில்லை என்று சொன்னார்களே, அதே போன்ற மஹப்பத்தை தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லோருடைய ஹாஜத்துகளையும் நீ வழங்கியவன் யா அல்லாஹ். தனித்தனியாக உனக்கு சொல்ல வேண்டியதில்லை யா அல்லாஹ். என்ன ஹாஜத்துகளில் இந்த மகிழ்ச்சி இந்த நிகழ்வுக்கு உதவி செய்தார்களோ, இந்த நிகழ்வுக்காக வந்திருக்கிறார்களோ, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார்களோ, அவர்களுக்கெல்லாம் உன் அருளை நீ நிரப்பமாக்கி கொடியா அல்லாஹ். எல்லா ஆபத்துகளை விட்டும் பாதுகாத்து அருள் புரியா அல்லாஹ். ரப்பனா குஃபிர் லனா வலி வாலிதைனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன் நார். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைரி ஹல்கிஹி வ நூரி அர்ஷிஹி சய்யிதினா முஹம்மதின் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.